Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
மத்தேயு 22:37. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற, ஓய்வு நாள் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டு சொல்லுகிறார், ஆண்டவர் ஆராதிக்க போவீங்க உங்கள் ஆலயத்தில் போய், அதனால் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோட அந்த மூணு இதுலேயுமே போட்டிருக்கோம், முழு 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 அப்படின்னு போட்டிருக்கோம். ஏன்னா முழு இருதயத்தோடும் நீங்கள் தேவனாகி கர்த்தரிடத்துல அன்பு கூறணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். அரைகுறை மனதோடு அல்ல, ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அப்படி அல்ல. நீங்கள் முழு மனசோட ஆண்டவரிடத்துல அன்பு கூறும்பொழுது அவர் உங்களுடைய ஆராதனையில் பிரியப்படுகிறவராக மாறுகிறார். ஆமென். அதனால தான் வந்து வசனத்தை மத்தேயு 22 அப்படி எழுதி வச்சிருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல, இதில் நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசனம் முழுமையும் இந்த வசனத்தில் அடங்கியிருக்குது அப்படின்னு அது கீழே நம்ம வாசிக்கிறோம். ஸோ முழு இருதயத்தோடு நீங்கள் அவரை ஆராதிக்கும் போது ஒரு விசேஷமான ஒரு அற்புதங்களையும் ஒரு இருதயத்தில் சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. ஆமென். God bless you.
ஆமென்.